வணக்கம் நண்பர்களே. bible இன்றைக்கி பைபிளில் தொடர்ந்து சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவுக்கு பின்னாடி என்ன நடந்தது அந்த செய்திகளை தானே பார்க்கலாம் பார்க்கலான் இருந்தோம். அதாவது இயேசு சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்றது உண்மை, அதெல்லாம் மறுக்க மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாதுன்னு வச்சிங்களேன். சில பேர் வந்து அது இல்லவே இல்லைம்பாங்க, அவர் வந்து தப்பிச்சு போயிட்டார் அது வந்து சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். உண்மையில் தப்பித்து செல்வதற்கு வழியும் இல்லை. ஒரு போராளி தப்பிச்சு போகணும்னு நினைக்க மாட்டான், அது முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நம்ம எப்போவுமே ஒரு விஷயம் புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, சில விஷயங்களில் வந்து அஞ்சுவதற்கு அஞ்சாமை பேதமை அப்படின்னு ஒரு திருக்குறளும் இருக்குங்க, இல்லைன்னுலாம் நான் சொல்லலை. ஆனால் தப்பிச்சு போகணுன்ற சிந்தனையோடு இருக்கக்கூடிய தலைவர்கள் கடைசி நிமிஷத்தில் தப்பிக்க மாட்டாங்க. அவங்க அதுக்கு வெல் அட்வான்ஸாகவே தப்பிச்சிருவாங்க. பிளான் போட்டு இப்படி தான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறதா இருந்தால் அது முதல்ல அதுக்கு பிளான் பண்ணி கரெக்ட் பண்ணுவாங்க. லாஸ்ட் மினிட்ல அரெஸ்ட் பண்ண போகிற நேரத்தில் வந்து தப்பிக்கலாம் அதெல்லாம் ட்ரை பண்ண மாட்டாங்க. அது அவங்களுக்கே தெரியும், அவங்களோட புகழுக்கே அது இழுக்கு. இது நேதாஜியாக இருந்தாலும் சரி, நமது மேதகு பிரபாகரனாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த காலத்தில் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவாக இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ முகமது நபி பாருங்கள், அவர் தப்பிக்கணும்னு தப்பிச்சிட்டார். நேதாஜி பாருங்கள், தப்பிக்கணும்னு தப்பிச்சிட்டார். ஸோ ஆனால் இயேசு வந்து தப்பிக்கணும்லாம் நினைக்கல. தப்பிக்கணும்னு நினச்சிருந்தா அவர் முந்தின நாள் ராத்திரியே ஊரை விட்டு போயிருக்கலாம். ஏன்னா பைபிளில் வர்றதே அப்படி தான் வருது. நம்ம இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம், போயிடலான்னு சொல்லி தான் சீடர்கள் பூரா சொல்கிறாங்க. அந்த கடைசி உணவு முடிஞ்சதுக்கப்புறம் கூட அவர் அந்த தோட்டத்தில் காத்திருக்கிறார் பார்த்தீங்களா. காத்துக்கிட்டு இருக்கும்போதே எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நம்ம ஏன் இங்கே வெயிட் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம் வாங்க, இங்கேருந்து நம்ம எதுக்கு மாட்டிக்க வேணாமே அப்படி. ஆனால் அவர் வந்து வேண்டான்னு தான் சொல்கிறார். அவர் வேண்டான்னு சொன்னதாகத்தான் எழுதப்பட்டிருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ அதனால் அவர் தப்பிக்கணுன்ற சிந்தனையில் இருந்திருக்க மாட்டார். அதனால் அவர் தப்பிக்க தப்பிச்சிருக்கவும் மாட்டார். மேபி விசாரணையில் பேசி சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாரோ என்னவோ தெரியல. ஆனால் தப்பிக்க முடியல. விசாரணையின் இறுதியில் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். இந்த சிலுவையில் அறையப்பட்டதுக்கு அப்புறம் இவங்க எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள், நாலு பேரும். யாரெல்லாம்? மத்தேயு, மார்க்கு, அப்புறம் லூக்கா, யோவான். நாலு பேரும் நாலு வெர்ஷனில் எழுதி வச்சுருக்கிறாங்க. நாலும் நாலு விதமான செய்திகளாக எழுதி வச்சுருக்கிறாங்க. இந்த வாரம் மத்தேயுவில் உள்ள செய்தியில் என்னெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்றத பார்ப்போம். பார்க்கலாமா? மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி மூணு. அவர் உயிர் தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கும் காணப்பட்டார்கள். யார்? சீடர்கள். நூற்றுக்கு அதிபதியும் அவனோடே கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். அதாவது காவல் காத்த வீரர்கள்லாம் அந்த சத்தத்தை கேட்டு பயந்துட்டாங்களாம். பயந்து ஒருவேளை உண்மையிலே இவர் வந்து தேவனுடைய குமாரன் தான் அப்படின்னாங்களாம்.
ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதல் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்போது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் போல வெண்மையாகவும் இருந்தது. காவலர் அவனுக்கு பயத்தினால் திடுக்கிட்டு செத்தவர்களைப் போல ஆனார்கள். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீடர்களுக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள். இதோ உங்களுக்கு சொன்னேன் என்றான். அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீடர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். அவர்கள் அவருடைய சீடர்களுக்கு அறிவிக்கப் போகிற போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். அவர்கள் கிட்டே வந்து அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். அப்போது இயேசு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி சொல் அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். இருபத்தெட்டு பதினொன்று. அவர்கள் போகையில் காவல் சேவகர்களில் சிலர் நகரத்துக்குள்ளே வந்து நடந்த யாவற்றையும் பிரதான ஆசாரியாருக்கு அறிவித்தார்கள். இவர்கள் மூப்பரோடே கூடி வந்து ஆலோசனை பண்ணி சேவகருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து, நாங்கள் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சீடர்கள் ராத்திரியில் வந்து அவனை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுங்கள். இது தேசாதிபதிக்கும் கேள்வியானால் நாங்கள் அவரை சமாதானப்படுத்தி உங்களை தப்புவிப்போம் என்றார்கள். அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். இந்த பேச்சு யூதருக்குள்ளே இந்நாள் வரை, இதையும் நான் நல்லா நோட் பண்ணிங்க, இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாய் இருக்கிறது. பதினோரு சீஷர்களும் கலிலேயாவுக்கு இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள். அப்போது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் உங்கள் சீசர்களாக்கி, அதில் உங்கள் இல்லை நானாக சொல்கிறேன், பிதா குமர குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் ப முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். அதோட மத்தேயு பைபிள் முடிந்தது. ஸோ மத்தேயு பைபிளில் இப்போ தெளிவாக சொல்லிடுச்சு. என்னாச்சு, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த இதில் வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போது ஏதோ டம டமன்னு ஏதோ இடி இடித்த மாதிரியோ பூகம்பம் மாதிரி ஏதோ சத்தம்லாம் கேட்டுச்சு. அதை பார்த்து அந்த காவலாளிகள் பயந்து போய், ஆஹா உண்மையிலே இவர் தேவகுமாரன் தான் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வாரத்தின் முதல் நாள், அதாவது சபாத்து தினம் முடிஞ்சு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சபாத்து ஆரம்பிச்சிருது. இப்போ சனி வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை பகல் ஃபுல்லாக சபாத்து. சனிக்கிழமை சாயங்காலத்துலேருந்து வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிடுது. ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி இவங்க ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்ச உடனே போகிறாங்க. யார் போகிறாங்க? நல்ல தெளிவாக இதெல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா அடுத்த வாரம் நம்ம பேசும்போது அப்போ தான் நீங்கள் கவனத்தில் வச்சுக்க முடியும். மேரி மேக்டலினும் அவங்க அம்மா மேரி, மொத்தம் ரெண்டு பேர் மட்டும்தான் போகிறாங்க. நல்லா நோட் பண்ணிங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் போகிறாங்க. போனால் என்ன நடக்குது? வானத்திலிருந்து தேவ தூதன் ஒருவன் வருகிறான். அவன் மிக பளபளப்பான ஒரு ஆடைகளையும் எல்லாம் அணிந்து இருக்கிறான். அந்த கல்லறையின் கல்லை அவனே புரட்டி போட்டுடுறான். வேறு சில வேர்ஷனில் எப்படி இருக்கும், இவங்க போய் பார்த்தப்ப கல் புரண்டு கிடந்ததுன்னெலாம் இருக்கும். இங்கே வந்து எப்படி சொல்லியிருக்கு மத்தேயு, அந்த தேவ தூதனே வந்து கல்லை புரட்டி போட்டான், போய் பாருங்கள் உள்ள அவர் இல்லை அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே அவர் உயிரோடு வந்துட்டார். அவர் உங்களுக்கு முன்பாகவே கலிலியேக்கு போகிறாரு, நீங்களும் கலிலியேக்கு போங்க அப்படின்னு அவர் உங்களுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இவங்க மகிழ்ச்சியாக திரும்பி வராங்க. பாதி வழியில் வரும்போதே இயேசு காட்சி கொடுக்குறார். வேறு சில வருஷனில் என்ன சொல்லும், இவங்க குகவாசல்லே உட்காந்துருக்கும் போதே அவர் அங்கே அங்கே வந்து பக்கத்தில் வந்தார் அப்படின்னு வரும். இது இங்கே என்ன சொல்லியிருக்கு, இவங்க பாதி வழி போகும்போதே வந்தார். மத்தேயு வெர்ஷன் வந்து நான் அங்கே போகிறேன், எல்லாரையும் கூட்டிகிட்டு அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் இந்த ரெண்டு பேரும் போய் என்ன பண்ணுறாங்க, மற்ற சீடர்கள்ட்டெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க, கலீலியேக்கு போயிட்டாங்க. கலீலியேயில் வந்தவுடனே அவரை பார்த்துட்டு அவருக்கு ஒரு குறிப்பிட்ட மலையை சொல்லி அங்கே வந்துருங்கன்ட்டாராம். அங்கே வந்து பார்த்தோன்னே சில சந்தேகப்பட்டாங்க, எல்லோரும் பட்டா இது பண்ணாங்க. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார், பாருங்கள் நான் தான் வந்திருக்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுங்கள், நான் உங்களை எப்படி எனக்கு சீடராக்கணும்னோ அதே மாதிரி நீங்கள் உலகத்தில் இருக்கும் எல்லா மக்களையும் உங்கள் சீடர்களாக்கி. இதெல்லாம் எப்போ எழுதுனாங்கன்னு தெரில, சரியா? இதில் வேறு இன்னொரு விஷயம் வேறு, இந்த சீடர்கள் இந்த காவலாளிகள் என்ன பண்ணுறாங்க, நேராக போய் அந்த ஹெட்டு பூசாரிகிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு ஆள் வந்து புரட்டி போட்டான், உள்ளே உடம்பு இல்லை அப்படி இப்படின்னா அதெல்லாம் போய் அவன் சொல்லியிருக்கான். இதில் இன்னொரு கேள்வி இருக்குது, கல்லையே வந்து அந்த தேவதூதன் தான் புரட்டி போடுறான்னா உள்ளே இருந்து அவர் எப்படி வெளியே போனார்? அது தேவகுமாரன், அதனால் மேஜிக்கில் வெளியே போனார்னு வச்சுப்போம், அதை பெருசாக கேள்வி கேட்க வேணாம். ஆனால் தேவகுமாரன் வெளியே போனார்னா அப்புறம் எதுக்கு கையில் ஓட்டை இருக்குன்னுலாம் காமிச்சார்? அதெல்லாம் காட்டணும்னு அவசியம் இல்லை, சரியா? அது ஆட்டோமேட்டிக்காக ச சரியாக இருக்கலாம்ல. ஸோ இப்படி பல கேள்விகள் இருக்குது. இந்த காவலாளிகள் அங்கே போயிட்டு சொன்னோடனே அவன் என்ன சொன்னான்னா, கா காசு கொடுத்து நாங்கள் கொஞ்சம் தூங்கிட்டோம், அந்த நேரத்தில் வந்து அந்த சீடர்லாம் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க அவரை பாடியை, அவர் உயிரோடலாம் வரல அப்படின்னு எல்லார்ட்டையும் போய் சொல்லு, ஒருவேளை ராஜா கேட்டால் நாங்கள் வந்து பேசி சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஃபிலேட்டஸ் ஃபிலேட்டஸ் வந்து கேள்வி கேட்டால் நாங்கள் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறோம், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த செய்தி இன்று வரை பிரசித்தமாக பேசப்படுகிறது. அதுதான் நான் திருப்பி திருப்பி அடிக்கடி சொல்கிறது. என்னது இந்த இன்று வரை பிரசித்தமாக பேசப்படுகிறதுனா அர்த்தம் என்னது? அந்த புக்கு வந்து அந்த சம்பவம் நடந்த காலத்தில் எழுதப்படலை, அதுதான் முக்கியமான விஷயம். இன்று வரை அது பிரசித்தமாக பேசப்படுகிறது அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? அந்த சம்பவங்கள் பூரா பாஸ்டென்ஸில் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த பாஸ்டென்ஸு ஐம்பது வருஷமாக இருக்கலாம், நூறு வருஷமாக இருக்கலாம், நூற்றம்பது வருஷமாக கூட இருக்கலாம். புரியுதுங்களா? அதுதான் நம்ம முக்கியமாக நம்ம சொல்ல விரும்புகிறது. அதுக்கப்புறம் இயேசு சொன்னார் அப்படின்னு இவங்க எழுதி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். நான் உங்களுக்கு கூறிய இந்த செய்திகளை எல்லோருக்கும் போய் சொல்லி சொல்லுங்கள், இன்னும் உலகம் அழிய போகிற நாள் சீக்கிரமாகவே வருது. இந்த பைபிளில் வந்து இந்த பைபிளில் இல்லை பைபிளில் கிறிஸ்டியன்ஸு அடிக்கடி ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? இயேசு வருகிறார், இயேசு மிக விரைவில் வருகிறார். ஓ எது அது என்ன மேட்ருன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, பழைய ஏற்பாடில் உள்ள மேட்ராக அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. பழைய ஏற்பாடில் நியாயம் தீர்ப்பது அப்படின்னு ஒன்று உண்டு. நியாயம் தீர்ப்பதுன்னா என்ன? ஏன்னோ வார்த்தைகளே குழப்புறாங்க அப்படின்றீங்களா? ஒன்றும் இல்லை. நியாயம் தீர்ப்பதுன்னா பழசில் என்ன ஆகுனா, யூதர்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எழுதிக்கிறது. தப்பு பண்ணாங்கன்னொடனே பக்கத்து நாட்டிலேருந்து இன்னொருத்தனை படையெடுத்து வந்து இவங்களை அடித்து காலி பண்ணுறது, இவங்க ராஜ்யத்தை அடிமையாக்குறது அப்படிங்கிறதே ஒரு நியாயம் தீர்க்கிறது. ஏன்னா நீங்கள் த தப்பு செஞ்சீங்க, உங்களுக்கு தண்டனையாக உங்கள் மேலே வந்து பாபிலோன் நகரத்து மக்கள் வந்து படையெடுத்தாங்க, அதுதான் நானும் உங்களுக்கு கொடுத்த நியாய தீர்ப்பு. அதுக்கடுத்தால மறுபடியும் தப்பு செஞ்சீங்க, கிரேக்கர்களை அமிச்சேன், மறுபடியும் தப்பு செஞ்சீங்க, எகிப்தியர்களை அமிச்சேன், மறுபடியும் தப்பு செஞ்சீங்க, இப்போ ரோமா ரோமாபுரிக்காரர்களை அமிச்சிருக்கிறேன் அப்படின்னு இந்த பழைய ஏற்பாடு பூரா திருப்பி திருப்பி எழுதி வைக்கிறது என்னது? நியாயம் தீர்ப்பது. அப்போ பைபிள் கிறிஸ்டியானிட்டின்னு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது? அது இயேசு வந்து கிறிஸ்தவர் இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. இயேசு கிறிஸ்தவர் அல்ல, அவர் கிறிஸ்தவ மதம் என்று ஒன்றை உருவாக்கவும் இல்லை. அவர் யூதர்களுக்கு சில நற்செய்திகளை சொன்னார். நான் இந்த மாதிரி நடந்துங்க, இந்த மாதிரி நடக்காதீங்க, இந்த மாதிரி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு. பின்னாடி இந்த சவுல் வந்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாரு, இதை ஒரு அமைப்பாக உருவாக்குறார். அமைப்பாக உருவாக்கி மந்திர தந்திர கதைகளெல்லாம் உள்ளே சேர்த்து இந்த நியாயம் தீர்ப்பது அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் வருது பார்த்தீங்களா? அந்த நியாயம் தீர்ப்பதுன்றது இனிமேல் கிடையாது அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. எப்படி? இனிமேல் நியாயம் தீர்ப்பது, அதாவது நீங்கள் தப்பு செஞ்சதுக்கு தண்டனை கிடையாது உங்களுக்கு. ஏன் கிடையாது? ஏன்னா இயேசு வந்து சிலுவையில் மரித்து தன் இரத்தத்தை சிந்தி அந்த வலிகளை எல்லாம் பொறுத்து கொண்டு உங்கள் அனைவருக்காகவும் நீங்கள் அனைவரும் செய்த எல்லா பாவத்துக்காகவும் அவர் அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு தன்னை பலி கொடுத்தார். அவரை பலி கொடுத்து மக்களோட பாவம் பூரா போச்சு. இதுவுமே நீங்கள் என்ன பண்ணணும், கிறிஸ்தவ மதத்தோட கான்செப்ட் என்னன்றதை முதல்ல புரிஞ்சுக்கிங்கன்றதுக்காக சொல்கிறேன். என்ன சொல்லிட்டாங்க தெளிவாக, இங்கே மக்கள் மேலே இருந்த பாவம், அதாவது ஆதி பாவம்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, ப்ரிமிட்டிவ் சின். ப்ரிமிட்டிவ் சின்னா என்னது? ஆணும் பெண்ணும் சேர்ந்து உடலுறவின் மூலமாக ஒரு மனிதன் பிறப்பது தான் ஆதி பாவம். அதனால் உலகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாருமே பாவம் செஞ்சவங்கள தான் பிறந்துடுறாங்க. இதைத்தான் அப்படியே பார்ப்பனியம் வந்து ஆட்டையை போட்டதுன்னு வச்சிங்களேன். ஆட்டையை போட்டு என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் உபநயனம் பண்ணிட்டோம், அதனால் எங்களுக்கு வந்து போயிடுச்சு, நீங்கள்லாம் பாவிங்க, நீங்கள் சூத்திரனாலாம் பாவனாக பா பாவக்காரனாக தான் இருப்பீங்க, நாங்கள்லாம் துவிஜன், எங்களுக்கு பாவம் போயிடுச்சு அப்படின்னாங்க. இதை வந்து எங்கே இருந்து வருதுன்னா கிறிஸ்தவ மதத்துலேருந்து தான் வருது. இவங்க கேட்டால் இது ஆ உலகம் தோன்றுற காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது, வெண்ணெய் புடலங்காம்பாங்க. இந்த கான்செப்டே இவங்களுக்கு தெரியாது. நம்ம பாப்கார்ன் குரூப்புக்கு இந்த கான்செப்ட்லாம் எதுவுமே தெரியாது. உண்மை என்னென்னா, இது பவுல் உருவாக்குன அந்த கான்செப்ட். பவுல்னு சொல்லலாம், இல்லை சவுல்னு சொல்லலாம்னு வைங்களேன், ரெண்டு பேருமே அவரை தான் சொல்லும். அவர் தான் உருவாக்கின கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் பிறந்தப்போ உங்கள் மேலே இருந்த பாவத்தை இயேசுவின் மரணம் சரி சமப்படுத்தி விட்டது. இதுக்கு மேலே நீ பாவம் செய்யாமல் இரு, இதுக்கு மேலே வேறு ஏதாவது பாவம் செய்யாமல் இருந்ததுன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவேன். இதுக்கு மேலே பாவம் செஞ்சேன்னா இது புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி, முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சு, நீ பிறக்கும்போதே ஒரு டெபிட் அக்கௌண்ட்டோட தான் பிறந்து வந்த. இந்த இயேசு பிறந்து செத்ததுனால அந்த டெபிட் அக்கௌண்ட் வந்து ஜீரோ ஆயிடுச்சு. அதனால் பிறந்ததுனால உனக்கு பாவம் இல்லை, உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறோம் இயேசு சொன்ன மாதிரி. அந்த ஞானஸ்நானம் வாங்கிட்டேன்னா அந்த தேதியிலேருந்து அதுக்கு முன்னாடி என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அதையும் கழிச்சிடலாம். போ, ஒருத்தன் வந்து ஒரு இருபது வயசில் தான் போய் ஞானஸ்நானம் வாங்குறான்னு வச்சிங்களேன், பிறந்தப்போ உள்ள பாவம் போயிடுச்சு, அந்த பிறந்ததுலேருந்து செஞ்ச இருபது வருஷம் பாவமும் போயிடுச்சு. ஒரு வகையான ம ஒரு மன ஆறுதல்னு வச்சிங்களேன். இதுக்கு மேலேயாவது பாவம் செய்யாமல் இரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கான்செப்டை தான் அவங்க பரப்ப ஆரம்பித்தாங்கன்னு வச்சிங்களேன். அந்த பரப்புறதுக்கு தான் இந்த கதைகளை எழுதி வச்சுக்கிட்டாங்க. இது எழுதி வைக்கப்பட்ட கதை. எப்போது இயேசுவோட மரணம் நிகழ்ந்ததாக சொல்லப்படும் காலத்திலிருந்து குறைந்தபட்சம் ஒரு அறுபது முதல் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு எழுதி வைக்கப்பட்ட கதை. அப்போ ஒரு அறுபது முதல் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு எழுதப்பட்ட கதைனா என்ன ஆகும்? ஏகப்பட்ட கை கால் முளைச்சிடும். புரியுதுங்களா? ஏகப்பட்ட கை கால் முளைச்சிரும். அவன் அவன் சௌரியத்துக்கு ஒன்று எழுதி வைப்பான். இப்போ மத்தேயு இயேசு உயிர் தெழுந்த சமயத்தில் நடந்த செய்திகள் என்னவெல்லாம் சொல்லியிருக்காருன்றதை இந்த எபிசோடில் பார்த்தோம். இதுக்கு அடுத்த எபிசோடில் மார்க் எப்படி எழுதி வச்சிருக்கிறாரு, லூக்கா எப்படி எழுதி வச்சிருக்கிறாரு, யோவான் எப்படி எழுதி வச்சிருக்கிறாருன்றதை தொடர்ந்து பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் தயவுசெய்து இன்றைய புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சில சேனல்லெல்லாம் போய் பார்த்தா ஓப்பனாகவே போட்டிருக்காங்க, இந்த சேனலை நடத்துவதற்கு ஏதாவது பணம் கொடுத்து உதவுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நேராக போய் ரேசர் பேலேருந்து பணம் கட்டுன்றாங்க. எனக்கு அது பிடிக்காது, அது தப்பும் கூட. நீங்கள் அன்பாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கலாங்க, ஆனால் அதை வாங்கிறதுக்கு எனக்கு அது கை கூசும், தப்பு. அது ஒருத்தர்கிட்ட இல்லை சார் உங்கள் சேனல் தான் நாங்கள் பார்க்குறோமே, நான் எங்கள் சேனலில் தான் அட்வர்டைஸ்மெண்ட் வருதே சார், புரியுதுங்களா? நான் பணம் வாங்குகிறோம், எங்கே வாங்குகிறோம்? பாளையக்காரர் வரலாறுன்னு தனியாக ஒரு சீரீஸ் போடுறோம், அதில் அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது. ஸோ அந்த சேனலில் அதை பார்க்குறதுக்கு தனியாக பணம் கட்டி நீங்கள் மெம்பர் ஆகுங்கன்னு தான் சொல்கிறோம். இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வருது, அதனால் பணம் வர்றது கம்மியாக இருக்கட்டும், ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட்டுன்றது வருது இல்லை. அப்படி இருக்கும்போது பே சேனல் மாதிரி நாங்கள் பணம் வாங்க முடியாது, பே சேனல் மாதிரியும் வாங்க முடியாது, அட்வர்டைஸ்மெண்ட்டையும் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவும் பணம் கொடுங்கன்னு கேட்குறதும் மரியாதை கிடையாது. அதனால் எங்கள் புத்தகங்களை வாங்குனுங்க வாங்குங்க. வாங்குனீங்கன்னா எங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் அறிவு தேடலில் அது ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, தோழர் அமுதாவை தொடர்பு கொண்டு உங்கள் ஆர்டரை இன்றே கொடுங்க. நாளை சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.